இந்த மாதிரி சின்ன பயிராக இருக்கிறதுக்கு இந்த ஸ்பீட் ப்ளஸ் விட்டாங்களா, இந்த பயிரெலாம் பாருங்கள், கொஞ்சம் கனம் கம்மியாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா தட்டு ஊக்காகும். இந்த சின்ன சின்ன பயிராக அதெல்லாம் தட்டு நல்லா ஊக்காகும். இப்போ வாங்க அதில் எப்படி விட்றதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து பேரல் வந்து சுத்தமாக ட்ரிப்பில் விட்றதுனால ட்ரிப்பை வந்து பேரல் சுத்தமாக கழுவிக்கணும். இல்லைன்னா ட்ரிப்பு ஓட்டையில் அடைச்சிக்கும். விட்டாச்சு. மோட்ரு எடுத்து விட்டு பார்க்கலாம் இருங்க. கொஞ்சம் அளவுக்கு ஊற்றி விட்டு போதும், ஊற்று, அதில் மண் இல்லை போ.
முன்ன வச்சது அங்கே அங்கே வச்சா தான் இதுவாகும், இல்லைன்னா தண்ணி எட்டாது கொடுப்பாது.
தண்ணி பார்த்தீங்கன்னா தண்ணி லோடாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ வந்து இந்த லிக்விட் ஓப்பன் பண்ணிடுவோம். ஐயோ இப்போ என்ன அப்படி ஓவர் டைட்டு. ஓப்பன் பண்ணியாச்சு. அடுத்து தண்ணி ஃபுல்லாக லோட் ஆகட்டும். லோட் ஆகணுன்னு அதில் ஊற்றி அப்படியே நம்ம மக்காசோளத்தட்டுக்கு கரைச்சி விட்டாங்களா அடித்தட்டு நல்லா ஊக்காகி போட்டால் நல்லா விளைச்சல் நல்லாயிருக்கும். பார்க்கலாம், அடுத்து அப்படியே பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக லோடாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து லிக்யூடை நம்ம ஓப்பன் பண்ணிக்குவோம். இதுதான் அந்த லிக்யூடு. பார்த்தீங்கன்னா முக்கால் முக்கால் அளவு ஊற்றிக்கிட்டோம்.
பார்த்தீங்களா பாதி ஊற்றியாச்சு, இவ்வளோ ஊற்றியாச்சு. இது வந்து பேலன்ஸ் இன்னொரு வயல் இருக்குது, அதுக்கு வேறு பக்கம் விடணும். ஓகே, நல்லா தண்ணி கலக்கட்டும். பார்த்தீங்களா நல்லா கலந்துட்டா எல்லாம் சோளப்பயிர் தண்ணி எல்லாம் சோளப்பயிற்றுக்கு கரெக்டாக போகிற மாதிரி ஒரு நூறு லிட்டரில் கலக்க சொன்னாங்க. ஃபுல்லாக ஊற்றினா நம்ம ஒரு இந்த அளவுக்கு கலந்துக்குவோம். இந்த அளவுக்கு கலந்து எல்லா செடிக்கும் விட்டுக்குவோம். விட்டுட்டு ஆஃப்டர் ஒரு ஒன் ஆர் டூ வீக் கழிச்சு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் பாருங்கள். அப்படியே நீங்களே இப்போ ஊற்றிட்டு இருக்குது. அங்கே பாரு, வேறு எங்கேயும் போகலப்பா. ஓகே, இப்போ பார்த்தீங்களா ஊற்றிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்கள் தண்ணி எல்லாம் உரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தண்ணி உரியுது. இப்போ பார்த்தீங்களா சோளங்காட்டுக்கெல்லாம் தண்ணி போக ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி சோளக்காட்டுக்கு எல்லாத்துக்கும் போகுது. அடுத்த அடுத்தது நல்லா பாஞ்சா அடுத்த வீக்கில் பார்க்கலாம் அந்த சோளப்பயிர் அந்த அளவுக்கு ஒரு இதாக இருக்குன்னு. ம் அதுக்குள்ளே பார்த்தீங்களா சுத்தமாக இழுத்துருச்சு. அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இதுலேருந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நெக்ஸ்ட் வீக்கில் இந்த சோளக்காடு எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதோட மருந்து காலி.